என்ன நாள் தெரியுமா அப்படின்னு கேட்கணும். கோர்ட்டு உங்களுக்கு அறிவு இல்லையா, வருஷம் வருஷம் சொல்லணுமா? அஞ்சாவது வருஷம் அந்த ஆள் அப்படித்தான், அப்படி அவங்களே கொண்டாடுவாங்க. ஆறாவது வருஷம் நல்ல வழியா பிள்ளைகள்லாம் சின்னதாக அம்மா நீங்க எனக்கு பர்த்டேன்னு கேட்டு காம்பன்சேட் பண்ணுங்க. 10வது வருஷம் நீங்களும் மறந்துடுவீங்க, அவரும் மறந்துடுவாங்க. ரைட்டா? இன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு என்ன நாள் சொல்லுங்க அப்படின்னு நீங்க வந்து 20வது கல்யாண நாள் எப்ப, இன்னைக்கு என்ன நாள்னு சொல்லுங்க, என்ன நாள், திங்கக்கிழமை, ஆடிஸ் போன சும்மா அவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க. அந்த மஞ்சள் கலர் அவங்க கண்ணில் படுற மாதிரி. அந்த மாதிரி முக்கிய மனாப்படியில கான்சன்ட்ரேஷன் கரெக்டா இருப்பாப்ல. Once is good, appreciate it. அந்த வெளிப்படுத்தல என்ன தயக்கம், மகிழ்ச்சியாக இருப்பதுக்கு பெரும் தயக்கம் வைப்பது போல அந்த வெளிப்படுத்தல தயக்கம். நம்மளால நினைச்சுக்கோ இதெல்லாம் காவியம் பேசுறோம். இப்ப கூட என்ன இதெல்லாம் பேசுறான் கோபிநாதன், நான் வாழ்க்கையெல்லாம் பேசுறேன், என்ன தவறு இருக்க முடியும்? அந்த வீட்டுக்குள்ளே பகிர்தலை பார்க்கிற பிள்ளைதான் உண்மையான அன்புனா என்னன்னு புரிஞ்சுக்கோ. தன் மனைவி எப்படி ஒரு ஆண் நடத்துகிறானோ அதை பார்க்கிற பிள்ளைதான் இன்னொரு பெண்ணை தன் வாழ்வின் அங்கமாக ஏற்கிற போது எப்படி நடத்தணும்னு அவனுக்கு தெரியும். அப்பா அப்படித்தானே பார்க்கிறான். யாருக்கு ஹீரோ இல்லையா? என் தந்தை என் அம்மாவை எப்படி நடத்துகிறார், என் முன்னால அடிக்கிறேன், அம்மா கொண்டு முடியாது, அம்மா கொண்டு முடியாது. இது பெரிய வன்முறையான வார்த்தை. அவனுக்கு கொண்டு முடியாது, வாழ முடியாது. பிள்ளைகள் நான் சொல்ல சொல்லாது. அதனால வீட்டுல மகிழ்ச்சி இல்லை. நான் சொன்னால் அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படும். அது ஒரு ஜனநாயகம். வீடு என்பது அரசியல். அது எல்லாருக்கும் பங்களிப்பு இருக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். நீங்க அவனுக்கு ஒண்ணு முடியாது, வாழ முடியாது. எல்லாம் வந்தாலும் அப்பா கையில அதிகாரம் இருக்குன்னு சொன்னா அப்பா பக்கம் தான் நிற்க வேண்டியிருக்கு, வேற வழி இல்லை. ஒண்ணு அப்பா பக்கம் நிற்பான், இல்ல அவன் அப்பா பக்கம் நிற்பா. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க கைக்கு அதிகாரம் வந்தாலும் இத்தனை நாள் அம்மா இழந்திருக்கலாம்னு கம்ப்ளீட் அம்மா பக்கம் வந்துருவான். கடைசி வரைக்கும் எல்லாரும் ஒன்னாவே இருக்கவே முடியாது. Don't try any tricky things. இந்த ஆம்பளை பிள்ளை பக்கத்துல வச்சுக்கிறது, பொம்பளை பிள்ளை தள்ளி வச்சுக்கிறது, அப்பாவிடம் பெண் பிள்ளை நெருக்கமாக இருக்கிற போது அவருடைய யதார்த்தத்தை ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லாமல் இருப்பது. யோசிச்சு பாருங்க. இன்னும் கூட இந்த பிஸி கேம்லாம் இருக்கு. உங்களுக்காக ரகசியம் பேசுறதுக்கு அம்மா டைம் சொல்லிடுவா பொண்ணு. அப்பா தன் மகன் நான் எங்க போய் ரகசியம் பேசுறான்? ஒரு 14 வயசுல இருக்கக்கூடிய ஒரு பையன் தன் ரகசியத்தை எங்கே சொல்லுவான்? சார் வீட்டுக்கு சொல்ல முடியுமா? இது என்ன possibility for guy to express his feelings. 14 வயசு உடம்புல மாற்றம் வருது, முகத்துல மாற்றம் வருது, உணர்வுகள சிந்தனைகள மாற்றம் வருது, ஏதோ தோணுது. யார்கிட்ட போய் பேச? எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி கட் பண்ணி விட்டீங்க, ஊரா போலோட சண்டை, யாரும் பழக்க வழக்கம் இல்ல. நம்மகிட்ட ஸ்ட்ரக்சர் இருந்துச்சுல, ரகசியத்தை பேசுறது மாமான்னு ஒருத்தர் தான். பொம்பளை பிள்ளைங்களுக்கு எல்லாம் புதுசா ஏதோ ஒண்ணு தோணுதுன்னா போய் பேசணும்னா அப்போ தான் போய் சொல்லுவாங்க, உரிமையா பேச முடியும். நைட்டு 10 மணிக்கு மேல செவன்த்தை கூட்டி போனது யாரு? உங்களை உங்க மாமன் தான் கூட்டி போனான். பிரச்சனை இருந்தாலும் கொண்டாந்து வீட்டுல விட்டு ஏதாவது பண்ணி அப்பா சாரித்தா நான் தான் கூட்டி போனேன்னு அப்பா அப்படி சொல்லிட்டா வலி கட்டி போயிட்டே இருப்பார். அப்பா பணம் தராத போது சித்தப்பாவிடம் போய் நின்றீர்கள், உங்களுக்கு உரிமை இருந்தது. அப்பா ஒத்துக்கொள்ளாத போது நேரா பெரியப்பா வீட்டுல போய் அழுவீர்கள். பெரியப்பா வந்து கூட்டி வந்து போனா பொண்ணு அழுகிறா பார்த்துட்டு இருக்கா. இதை செய்ய இருந்த அப்பா பெரியப்பா உத்தரவு விட்டு போனார். எனக்கு அப்பா பெரும்பலம், என் சித்தப்பா பெரும்பலம், என் பெரியப்பா பெரும்பலம், அத்தை பெரும்பலம், மாமா பெரும்பலம். இன்னைக்கு ஒரு பலமும் இல்லையா, அவன் ஒத்தாளா இருக்கான். அவனே உள்ள வச்சுக்கிட்டு உங்க அம்மா கொண்டு முடியாது, உங்க அப்பா வச்சு மாத்தி மாத்தி அரசியல் பண்ணுவான். நல்லா இருக்கு குடும்பம், சூப்பரா.
ஆபீஸ் ஒரு போனா எங்க அப்பா அப்படி எப்பவுமே தங்கத்துக்கு தாண்டா செய்வாரு, இவன் மேல எனக்கு அக்கறையே இல்லை. உங்களுக்கு இன்னும் ஒரு நினைப்பு என்ன அப்படின்னு கேட்டா, எனக்கு பிறகு என்னுடைய கணவருடைய காலத்திற்கு பிறகு என்னை வைத்து பார்த்துக் கொள்ள போகிற ஆண் பிள்ளைகளை நீங்க தீவிரமா நம்புறீங்க. உங்களுக்கு எனக்கு ரியாலிட்டி தெரியும். அம்மா அப்பா வச்சு பாத்துக்கிற ஆம்பளை பிள்ளைகளை விட அம்மா அப்பா வச்சு பாத்துக்கிற பொம்பளை பிள்ளைகளை எனக்கு நிறைய இருக்கு இல்லையா? பாருங்க, பொம்பளைங்களை அப்படி கை தட்டுறாங்க, ஆண்களை கற்றுக்கொள்ளுங்கள். ஏங்கிறதுக்கான காரணம் உங்களுக்கே தெரியும். செய்ய விட்டா அவன் செய்ய மாட்டானா? பாருங்க, இப்ப ஆம்பளை ஒருத்தன் கூட கை தட்டல. உங்களோட அப்பாவுக்கு தான் நீங்க இதுங்களதான் நீங்க அசகாய சூரர் போல பேசுவீங்க. அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா? அப்பா வருகிறார், புக் எடுத்து உள்ள வைங்க. அப்பா வராரு, டிவி ஆஃப் பண்ணுங்க. அப்பா வராரு, லைட் ஆஃப் பண்ணுங்க. அப்பா வராரு, பெட்டுக்குள்ள எல்லாரும் போயிருங்க. அப்பா வராரு, புல்லட் சத்தம் கேட்டுங்க. அப்பா வராரு, அந்த ஆள் சொல் பேச்சு கட்டி சும்மா இருப்பார். அவரை அப்பா வருகிறார், அதே இந்த மிருகம் வந்து கொண்டிருக்கிறது, எல்லாரும் தாழ்வான பகுதியில் ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த டிவி படத்துல எல்லாம் போடுவானுங்க. என்ன Don't do any CCTV at home. வீட்டை நீங்க மகிழ்ச்சியா வச்சுக்கணும். முதல்ல டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் இருக்கணும். ஓகே, என் மனைவி என் பிள்ளைகள் முன்னால் நான் பேசக்கூடாது என்று. அதே மாதிரி பிள்ளைகளுடைய சுயமரியாதை மீது உங்களுக்கு மரியாதை. நானே பெற்றேன், நான் என்ன வேணாலும் பேசணும். வீட்டுக்கு ஒரு ரூல் தான் உண்டு. இல்ல எங்க அப்பா அப்படி கிடையாது. எங்க அப்பா அதிகாரம் பண்ணுவார், நான் அடங்கி தான் பண்ணுவேன். உங்க காலம் உங்க தலைவர் நான் நீங்க சூரியவம்சம் சரத்குமார் மாதிரி கடைசி வரைக்கும் பின்னாலே இருந்துகிட்டு பசங்க பின்னாலே பாஞ்சு மாட்டெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. If you want to be happy home, there must be one rule. 9 மணிக்கு மேல டிவி கிடையாதுன்னா யாருக்கும் டிவி கிடையாது. 9 மணிக்கு மேல போன் தொடக்கூடாதுன்னா யாரும் போனை தொடக்கூடாது. அப்பாவுக்கு மட்டும் ஸ்பெஷலா மிளகு பூண்டு ரசம் தனி எல்லாரும் வேணாம். அது அப்பாவுக்கு மட்டும் பப்பாவுக்கு மட்டும். அது எப்படி? அப்ப பிள்ளைங்களுக்கு என்ன ஒழிச்சு வச்சு கொடுக்கணுமா? இல்ல, எல்லாரும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும். அப்பதான் பிள்ளை வெளியில சமூகத்தில் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும். வீடுகளுக்குள்ள அந்த ரியாலிட்டி எக்ஸ்பிரஷனை பார்க்கணும். அது ஆம்பளை பிள்ளை, அந்த வார்த்தை எவ்வளவு மோசமானது யோசிச்சு பாருங்க. பெண் பிள்ளை வெளியில மதிக்கலன்னு பேசல, அவன் ஆம்பளை பிள்ளை. நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? ஒரு பொண்ணு பிள்ளை இட்லி மிளகா பொடியோட உட்காருது, ஏதோ சாப்பிட உட்காருது, நிக்குது. என்ன சொல்லுவீங்க? அறிவு இல்ல, சாப்பிட உட்கார்ந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கணும் தெரியல. கேட்போமா இல்லையா? கேட்பான், கேட்போம். இது அடுத்த சீன். என்ன கேட்கறாங்களாப்பா? கேட்கறாங்கல்ல, கேட்பாங்க இல்ல. அதே இந்த பையன் அவர் ரெண்டு இட்லி வச்சுக்கிட்டு மிளகா பொடி வச்சு முத வாயை விற்குது. என்ன வார்த்தை வரும்? அண்ணனுக்கு விற்கிறதுல அறிவு இல்லை, தண்ணி கொண்டு வைக்குது. சத்தம்னால சொன்ன எனக்கு அறிவு இல்லை சுத்த டைமென்ஷன்னா நான் தண்ணி வச்சுக்கிறது. இப்ப அவனுக்கு அறிவு இல்லைன்னு சொல்லவே இல்லை, எனக்கு தான் அறிவு இல்லை இப்போ. அப்ப ஆண் என்ன பண்ணுவான்? I can treat whatever I like. நான் எப்படி வேண்டுமோ அப்படி அவரை நடத்தலாம். எனக்கு கூடிய அதிகாரம் வந்து வீட்டுக்கு ஒரு ஆண் பிள்ளை அப்படி வளர்க்கப்பட்டான், அவன் வெளியில அப்படிதான் செய்வான். அதே மாதிரி ஒரு பெண் பிள்ளை எப்படி வளர்த்தாலும் அப்படிதான் செய்வான். That's little princess. இது இன்னொரு கான்செப்ட். இது இருந்தா இப்படி ஒண்ணு. Don't try to any CCTV at home. Be transparent at home. சந்தோஷமா சாதாரணமா வாழ்க்கையை பாருங்க. If you like something, ஒரு விஷயம் பிடிச்சிருக்கா அதை சொல்லுங்க. Like something, state it. உங்களுக்கு அந்த பையன் நல்லா பண்ணிருக்கான், இன்னும் நல்லா பண்ணிட்டு வந்திருக்கான் ஒரு விஷயம் அப்படின்னா நல்லா பாருனா அது நல்ல மார்க் எடுத்தானா சொல்லுங்க. பாராட்ட பயம், ஏன் கெட்டு போயிடுவான், தலக்கணம் வந்துடும். அவளை திட்டமே அவளை ஹர்ட் உங்களுக்கு தோணல. ஒரு வயசு 7 வயசு பிள்ளைய 10 வயசு பிள்ளைய இவளை திட்டக்கூடாதுன்னு நமக்கு தெரியுது. திட்டிக்கிட்டு அவன் அழுகிட்டே தூங்கின பிறகு அப்புறம் தான் மடியில போட்டு நீங்க அழுகுங்களே, அப்பெல்லாம் அது தப்புன்னு தெரியல. ஆனா பாராட்டின மட்டும் மண்டக்கணம் வந்துருங்கிறது எப்படின்னு நினைக்கிறீங்க? உலகமே ஜெயிச்ச பிறகு பாராட்டு இல்லையா? இதோட நான் வரையிலே கை தட்டுங்க, ரைட்டு தானே? நான் வரையிலே கை தட்டுங்க. ஏன்னா டிவி எல்லாம் வாரான் போறான் பேசுறான், தட்டி வைப்போம் அப்படின்னு. ஜெயிச்ச பிறகு ஊர் கை தட்டுறோம். நீ ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையோட கை தட்டுறதுக்கு தான் அப்பா அம்மா. நீ ஜெயிச்ச அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு கை தட்டுறதுதான் அப்பா அம்மா. அப்ப அந்த பிள்ளை இது do something, express it. The last one, if you want something, work for it. புலம்பாதீங்க. உங்களுக்கு இது வேணுமா, அதுக்காக வேலை பாருங்க, அதுக்காக செயல்படுங்க, அதுக்காக சிரமப்படுங்க, தப்பு இல்லை. ஆனா புலம்பாதீங்க. அந்த புலம்பல்கள் என்ன ஆயிடுச்சுன்னா மனுஷனை வீக் ஆக்கிட்டு, அப்ப வீக்காக்க ஆக்க ஆக்க வீடுகளுக்குள்ள சந்தோஷம் குறைஞ்சிட்டே இருக்கும். Be normal, be simple. ஆனா ஒரு இதுல சொல்ல மாதிரி 5000 இல்ல 5000 ஆமா. லைஃப நாம தான் காம்ப்ளிகேட் பண்றோம். நீங்க தோற்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சியில பாதியை எடுத்தா கூட ஜெயிச்சுக்கலாம் அப்படிங்கிறான். நம்ம தோற்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறோம். நமக்கு சும்மா இருந்தா நமக்கு கஷ்டமா இருக்கும், ஏதாவது கஷ்டப்படல. நார்மலா இருந்தா சுமாரான ஆள், நம்ம கஷ்டமே பட எதுக்கு கஷ்டப்படணும்? கஷ்டப்படாமலே சந்தோஷமா இருக்க முடியுமா? கஷ்டப்படாம சந்தோஷமா இருக்க முடியுமா? அது எதுக்கு வேண்டாம் பிள்ளையை பத்தி காண்டாமிருகம் பேர் வச்சதா கஷ்டப்பட்டு தான் சந்தோஷமா இருக்கணும் யார் சொன்னா உங்களுக்கு? வீடை சுமையாக பார்க்கிறோம். வீடு சிஸ்டம் இல்ல, வீடுகளின் முகம் மாறி இருக்கு. அது ஒரு 5-6 விஷயத்தை நான் வேகமா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். வீட்டினுடைய முகங்கள் எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிற ரியாலிட்டியை நம்ம புரிஞ்சுக்கணும். வீடுல சின்ன கில்ட்டி கான்சியஸ் இருக்கு. தயவு செஞ்சு கில்ட்டி வெளியே வராது. ஒரு சோசியல் மீடியாலயோ இல்ல வாட்ஸ்அப்லயோ இப்ப எல்லாம் பெற்றோர்கள் குறிப்பாக இல்லை, எத்தனை போனை நோண்டி கொண்டிருக்கிறார்கள், அம்மா ஒரு பக்கமும் அப்பா ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கமாக இருக்கிறார்கள் சொன்னா நாமளே நேரத்தை அந்த ஃபார்வர்ட் பண்றோம். அப்படியா இல்ல, நீங்கள் உங்க அம்மா அப்பாவோட நல்ல அம்மா அப்பா தான். இவ்வளவு நேரம் உங்க அம்மா அப்பா உங்களை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருந்தாங்களா? அப்பாக்கெல்லாம் அப்பெல்லாம் அவ்வளவு இல்ல, அவங்களே எப்பயாவது வருவாங்க. கடையை முடிச்சுட்டு 9 மணிக்கு 10 மணிக்கு வந்து என்ன பெருசா நம்ம இது பண்ணாங்க. அதுதான் பழைய அப்பா அம்மாக்களை குறையலாம்னு சொல்ல நம்ம ரொம்ப அப்செட்டா இருக்கும். ஆக்சுவலா சொல்ல போறா இதுல நேரம் பிள்ளைகளை வச்சு கொஞ்சவே கூடாது. நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா விடணும். எப்ப பாரு 24 மணி நேரம் மண்டையில பிள்ளை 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 கேள்வி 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 கேள்விங்கிறப்ப அதுக்கு நம்ம ஸ்பேஸ் இல்லை. அப்ப வீடு மாறி இருக்கு. ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. Don't obsess with your kids. ஒரு ஃப்ரீயா விடுங்க, பயப்படாதீங்க. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்னேன், ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ங்கிற கான்செப்டை ரொம்ப வலியுறுத்தாங்க. இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜி ஓரியன்ட் வேர்ல்டுக்குள்ள ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ங்கிற டைமென்ஷன் மாறி அதுக்கான சப்போர்ட் சிஸ்டமாக வீடுகள் இருக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. நாலாவது, நல்ல அம்மா அப்பா இருக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. அந்த சட்டத்துக்காக போராடாது. உங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கக்கூடிய அம்மாக்கள்ல பெஸ்ட் அம்மா அப்படின்னு அவார்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணவே வேண்டாம். பி ஹாப்பி, சந்தோஷமான அம்மாவா, மகிழ்ச்சியா சந்தோஷமா இருங்க. இப்ப கூட உங்ககிட்ட கைத்தட்டு வாங்கணும்னு என்ன நல்லா பேசணும் எனக்கு தெரியும். ஆனா உங்ககிட்ட கைத்தட்டு வாங்குறது என்னுடைய வேலை. நீங்கள் என்னை உருவாக்கி ஒரு இடத்துல கொண்டாந்து இந்த மேடையெல்லாம் எனக்கு கொடுத்துருக்கீங்களே, உங்களுக்கு விசுவாசமா உங்க மனம் போனாலும் பரவாயில்லன்னு உண்மையை பேசுவதுதான் என் வேலை. அதுக்கு நீங்க யோசிக்கக்கூடாது, அதுக்கு நீங்க யோசிக்கக்கூடாது.
வந்தவன் நல்ல வார்த்தையா நாலு சொல்லி பெருமைப்படுத்தி சந்தோஷமா வாழ்க வாழ்கன்னு சொல்லாம வீணா போனவன் வக்கீல் எங்களை போய் திட்டினான். என்ன கேட்டான் திட்டேனா? எனக்கு எங்களுக்கு எந்த வித்தியாசம் இல்லை. என்ன நீங்க சௌரியமா உட்கார்ந்துருக்கீங்க, நான் கால் எடுக்க நிற்கிறேன், அவ்வளவுதான். ரெண்டு பேருக்கு எந்த வித்தியாசம் இல்லை. இந்த பிள்ளைகள் அனைத்தும் அப்புறம் பல மேடையில நான் பேசுறது எனக்கு தான். நான் வீடியோவால போட்டு பேசுறப்ப பரவாயில்ல, அவ்வளவு எனக்கே பேசுற மாதிரி இருக்கு அதுதான் தோணுது. நமக்கு ஒண்ணு பெரிய எளிய பெண்ணா கிடையாது, நம்ம சாதாரண ஒரு ஆள், அதனாலதான் சகஜமாக சொல்லிட முடியும். வீடுகள் மாறி இருக்கின்றன, அதிகாரங்கள் மாறி இருக்கின்றன. வீடு ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ், மேக் it happy. லைஃப்ல நீங்க சேஞ்ச் பண்ண போற எல்லா மொமெண்ட் எது தெரியுமா? உங்க வீட்டுடைய இடங்கள் தான். இன்னைக்கு கூட தாத்தா வீட்டுக்கு போறப்ப ஞாபகத்துல என்ன வருது? சின்ன பிள்ளைகள் ஓடி இல்லை, அந்த தெருமுனை ஞாபகம் வரும், திண்ணை ஞாபகம் வருது, அங்க ஒரு ஊஞ்சல் இருந்து ஞாபகம் வரும். பின்னால் இந்த கோவிலை அத்தனை பேர் உட்கார்ந்து சாமான் விளக்கு ஞாபகம் இருக்கும். சித்தப்பா தண்ணி இறைச்சி தலையில ஊத்த திருவிழா இருக்கப்ப என்ன வீட்டு குளிக்கிறது ஞாபகம் இருக்கு. அதெல்லாம் உங்களால வாங்கிட முடியுமா? இந்த உணர்வு அது பியூட்டிஃபுல் பிளேஸ். ஒரு பால்கனில சின்ன ஊஞ்சல்ல கல்யாணம் ஆன புதுசுல நீங்கள் உங்க கணவர் உட்கார்ந்து காஃபி சாப்பிட்டுக்கிட்டு சும்மா பேசிட்டு இருந்த ஒரு உணர்வை ஒரு வீடு தான் தர முடியும். ஆனா அந்த சும்மா பேசுற என்கேஜ்மெண்ட்டை நீங்க தான் இருக்கணும். நீங்கள் கர்ப்பம் பிரித்து அந்த சேர் போட்டு பால்கனில உட்கார்ந்துட்டு ஓரமா உட்கார்ந்து உங்க கணவர் உங்களுக்கு பணிந்து செஞ்ச நாட்கள் இருக்குல்ல, அது அங்குதான் இரவு 3 மணிக்கு வேணும்னு எழுப்பி பசிக்கு மேகி செஞ்சுட்டாங்கன்னு கேட்டது அந்த வீட்டுலதான். உங்கள் பிள்ளை முதலில் பிறந்து வீட்டுக்கு கொண்டு வந்த அந்த வீட்டுலதான். அந்த பிள்ளை தூக்கி கொஞ்சி தாளாட்டி தொட்டில் கட்டி அந்த இடத்துலதான். உங்கள் காதல் அங்குதான், உங்க அன்பு அங்குதான், உங்க பிள்ளை அங்குதான், உங்க கடன் அங்குதான், உங்க வாழ்க்கை அங்குதான். Make the place happy. இந்த விட என்ன இருக்க முடியும்? வீட்டுக்குள் மகிழ்ச்சியாக இல்லாதவர்களால் வெளியில் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. வெளியில் மகிழ்ச்சி பெறப்படுகிறது, வீட்டுக்குள் மகிழ்ச்சி கொடுக்கப்படுகிறது. Understand the value of the home and make home happy. First தெரியுமா? மனிதனுடைய வாழ்நாளுடைய 40% ஒரு வீட்டை உருவாக்குவதற்காக போராடுகிறான். அதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும் யுக்தி அவனுக்கு தெரியல. காரணம், வெளியில் மகிழ்ச்சி பெறப்படுகிறது, வீட்டில் மகிழ்ச்சி கொடுக்கப்படுகிறது. மூணாவது, வீட்டுக்குள்ள பிஸியான எந்த விஷயம் சொல்லாதீங்க, டிரான்ஸ்பரண்டா இருக்க பாருங்க. உறவுகளுக்குள்ள டிரான்ஸ்பரன்சி தான் ரொம்ப முக்கியமானது. நான்காவது, எல்லோரும் வந்து போவதற்கான ஒரு இடமாக இந்த வீட்டை மாற்றுங்க. ஐந்தாவது, வீட்டுக்குள்ளே அன்பை பரிமாறுகிறதை பிள்ளைகள் பார்க்க வேண்டும். அப்படின்னா உண்மையான அன்பு என்னன்னு பிள்ளைகளுக்கு தெரியும். ஆறாவது, பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல எல்லோரும் வீட்டுக்குள்ள ஈக்குவலா நடத்தணும். ஒரு பெண்ணை எப்படி நடத்தணும், ஒரு ஆணை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதை வீட்டுக்குள்ளிருந்து பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த ஜனநாயக அதிகார பரவல் பிள்ளைகளுக்கு தெளிவாக புரியும். ஏழாவது, வீடு என்பது எல்லாருக்குமானது என்ற உரிமை கொடுக்கப்பட வேண்டும். என்னுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பதற்கான இடம் எதுவும் அங்கிருந்து வெளியே செல்ல நான் விரும்ப மாட்டேன். எட்டாவது, என்னுடைய ரகசியங்கள் பாதுகாக்கும் இடமாகவும், என்னுடைய மகிழ்ச்சியை நான் வெளிப்படுத்தும் இடமாகவும், என்னுடைய கோபத்தை தாபத்தை வெளிப்படுத்துவதற்கான இடமாக என்னுடைய வீடு எனக்கு திரும்ப திரும்ப கிடைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒன்பதாவது, வீட்டுக்குள்ளே கூடிய பிள்ளைகளை ஆளுக்கு ஒரு பக்கம் பங்கு பிரித்துக் கொண்டு பிரித்தி கேம் ஆடவே கூடாது. பத்தாவது, என்ன உணர்வோ தோணுச்சுனா கேளுங்க, சந்தோஷம் வந்தா சிரிங்க, அழுக வந்தா அழுங்க, அதுதான் வீடு. Make home happy, be happy. சந்திர காற்றுகள் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளையும் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.